கலியு தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாகனே மூலப்பொருளோனே பொருளோனே கந்தகுரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையைக் கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் சந்தாசரணம் சரவண பவகுகாசரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பதாச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனைத்தானறிந்து நான் தன்மயமாகிடவே சந்தகிரி குருலாதா தந்திடுவீர் ஞானமுமே சத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் குருவாய் வந்தை யாற்ற குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை கந்தகு குருநாதா சண்முகா சரணம் சரணம் சந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமிதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அக அருள்வாய் உபதேசம் திக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருள் ஜோதியாய்க் காண அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மனகண்டிடுவாய் அடிமுடியா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளையவா திருப்பரங்கிரிக் குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் வேல் முருகா குடி ஏவல் பிள்ளி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விறக்கிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகா அறிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குரு பின் ஜகத்குரு சிவகுமரா சித்தமல பகற்றிடுவாய் செங்கோட்டு வேல